ஹக்கீம் இப்னு ஹிசாம்னு ஒருத்தர் இருந்தார் சஹாபி. மக்காவிலேயே ஒரு 5 பேரை சிறந்த அறிவாளிகளாக தேர்ந்தெடுத்தால் இவர் ஒருவர் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அவ்வளோ பெரிய அறிவாளி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய துணைவியார் கதீஜா அம்மையாருடைய சொந்த சிறிய தந்தை, வயசானவர், ரொம்ப நல்ல மனிதரும் கூட. கஅபத்துல்லாவினுடைய நடுவில், கஅபத்துல்லாவிற்கு உள்ளே அவர்களின் தாய் இருந்தபோது இவர்கள் பிறந்தார்கள். அதாவது பூமியில வெளியில பிறக்கல, இவர் கஅபத்துல்லாவிற்கு உள்ளே பிரசவம் பார்க்கப்பட்டவர். ஹக்கீம் இப்னு ஹிசாம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். நாயகத்திடத்தில் வந்து ஏதாவது தாருங்கள் என்று யாசகம் கேட்கிறார். கொடுத்தார்கள். மீண்டும் கேட்டார், கொடுத்தார்கள். மூன்றாவது முறையும் கேட்டார், கொடுத்தார்கள். கொடுத்துட்டு சொன்னாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹக்கீம், நீங்க எதுக்கு கேட்குறீங்கன்னு தெரியல. இன்னஹாதல் மால ஹுலுவத்துன் ஹதிரத்துன், இந்த காசு இருக்குதே ரொம்ப இனிமையானது, பசுமையானது. வாங்கும் போதே எனக்கு இது போதும்ன்ட்டு வாங்கினா அல்லாஹ் பரக்கத் செஞ்சிருவான், அது போதுமாயிரும். வாங்கும் போதே இது கம்மியா இருக்குதே எனக்கு பத்தாதுன்ட்டு வாங்கினா அதுல பரக்கத்து இருக்காது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 முறையும், அதாவது முதல்ல கொடுக்காம சில பேர் தத்துவம் பேசுவாங்க, நாயகம் அந்த பட்டியலில் இல்லை. 3 முறை கேட்டு 3 முறையும் கொடுத்து விட்டு சொன்னார்கள், எங்கு வாங்கினாலும் கை நீட்டி வாங்குகிற போதே எனக்கு அந்த போதும் என்ற மனத்தோடு வாங்கினால் நிச்சயமாக அது போதும், அல்லாஹ் பரக்கத்து செய்விடுவான். அந்த எண்ணத்தோட வாங்கலைன்னா லம் யுபாரக் லஹு ஃபீஹி, அதிலே அந்த பொருளிலே பரக்கத்து இருக்காது என்று ஹக்கீம் இப்னு ஹிசாமுக்கு சொன்ன வார்த்தைகள் இன்றைய மிகப்பெரிய செலவுகளை அழித்துக் கொண்டிருந்தும் கூட பரக்கத்துகள் இல்லாத வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்களாகிய நாமெல்லாம் யோசிக்க வேண்டும். இன்றைய நுகர்வு கலாச்சாரம் இப்படி ஒரு மோசமான நிலையில் இந்த சமுதாயத்தை கொண்டு வந்து விட்டிருக்கிறது. பருவ பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கிற மொபைல்கள் மட்டுமல்ல, வீட்டிலே எல்லா விதமான சூழ்நிலை இருந்தும் கடை சாப்பாட்டுக்கு பழகி போன இன்றைய இளைய தலைமுறை. நம்முடைய முன்னோர்கள் ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி எத்தனை பேர் கடையிலே சாப்பிட்டார்கள்? சமைக்க வழி இல்லாதவர்களும் சமைத்து கொடுக்க ஆள் இல்லாதவர்களும் பிரயாணிகளும் தானே ஹோட்டலுக்கு போவார்கள். இன்றைக்கு அப்படி இல்லையே. குடும்பம் குடும்பமாய் உண்ணுவதற்கு பழகி போய்விட்ட ஒரு நுகர்வு இன்றைக்கு நம்மிடத்தில் வந்திருக்கிறதா இல்லையா? போதாக்குறைக்கு நம்முடைய கொண்டாட்டங்கள் வேறு, பர்த்டேக்கள், வெட்டிங் டேக்கள், இதுகளுக்கும் islam த்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனால் இதுவெல்லாம் இன்றைக்கு உச்சகட்ட கொண்டாட்டமாகிவிட்டது அல்லவா? ஒரு பர்த்டேவும் ஒரு வெட்டிங் டேவும் வீட்டினுடைய பண்டிகைகளாக மாறி போகிற அளவுக்கு வருகிறது என்றால், ஒஃபீம அன்ஃபகஹு, நீ எதிலே செலவழித்தாய் என்பது வேண்டும் அல்லவா? சர்வ சாதாரணமாக போர் அடித்தால் கடைக்கு போய் விடுகிற, போர் அடித்தால் ஷாப்பிங் செய்கிற, போர் அடித்தால் ஹோட்டலிலே சாப்பிடுகிற, போர் அடித்தால் குடும்பத்தோடு சினிமாவுக்கு செல்லுகிற மிக மோசமான கலாச்சார சீரழிவு ஒன்று இன்றைக்கு பொருளாதார வசதிகளை பெற்றிருப்பதன் வழியாக நம்மிடத்தில் வந்துவிட்டது. தங்களுடைய தோழர்களில் யாரும் இந்த வரம்பு மீறிய செலவுக்கு அடிமையாக விடக்கூடாது என்பதில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனி கவனம் செலுத்தி இருக்கிறார்கள். சஹாபாக்களை அப்படி வளர்ப்பதில். தஆமுல் வாஹித் யக்ஃபில் இஸ்னைன், ஒருத்தருடைய உணவு ரெண்டு பேருக்கு போதும். இது ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ். தஆமுல் இஸ்னைன் யக்ஃபி ஸலாத், ரெண்டு பேருடைய உணவு மூணு பேருக்கு போதும். இது எதுக்கு சொல்றாங்க? எப்பவாவது பத்தலைன்னா சாப்பிட்றதுக்கா அப்படிங்கிறதல்ல. சஹாபாக்களை இந்த தோரணையிலேயே பழக்குகிறார்கள். ஒருவருக்கான உணவு ரெண்டு பேருக்கு போதும். அதிகமான உணவுகளும் மிக அதிகமாக அதற்காக வேண்டி காசு செலவு பண்ணுவதும் சஹாபாக்கள்கிட்ட இந்த வியாதி வராம பார்த்துக்கிட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வாழ்க்கை முழுக்க அந்த தோரணையிலேயே. இதற்கு முதல் தேவை என்ன தெரியுமா? அவர்கள் அப்படி வாழ்ந்தாக வேண்டும். செய்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கிழிந்து போன ஆடையை தைத்து உடுத்திய ஹதீசுகள் நமக்கு முன்னாலே இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாயிலே படுத்து முதுகிலே பாயின் அச்சு படிந்தது ஹதீசுகள் இருக்கிறது. கான யதவத்தவு பில் முத்தி வயக்தசிலு பிஸ்ஸா, ஒரு குவளையிலே ஒது செய்வார்கள், ஒரு பக்கெட்டிலே குளிப்பார்கள். இன்னைக்கு நாம 4 பேர் குளிக்கிறதுல தான் ஒதுவே செய்கிறோம். 10 பேர் குளித்து விடுகிற தண்ணீர். நான் சொல்ல வருவது செலவினங்கள் மாத்திரமல்ல, இஸ்ராஃப், வீண் விரயம் என்பது நுகர்வு கலாச்சாரத்தில் இவ்வளவு தூரம் நம்மிடத்தில் வந்துவிட்டது. பயன்படுத்துகிற தண்ணீரிலே இருந்து